ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஆயிரம் முகம் கொண்ட தேவியே ஜெய் பிரத்யங்கிரே, அதிபயங்கரம் என உதித்தவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோர ரூபமுடன் சூலம் ஏந்தியவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோபம் கொண்டு பகையாவும் வென்றவளே ஜெய் பிரத்யங்கிரே. வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற, வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற என்றும் நமக்கு அருள் தரும் தாயே ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. தரணி எங்கிலும் நடு நடுங்கவே இரணியன் உடல் தலை பிளந்திடும் நரசிங்கத்தால் திரிபுவனங்கள் தவித்ததே. பெருகிடும் அதன் ஆவேசத்தால் சரபம் என்றிட வந்திடும் சிவம் தடுத்த போதினில் கண்ட பேருண்டம் எழுந்ததே.
மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும், வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும் திருக்கோவில் பணிந்த உடனே துரத்துவாள். புத்திர பாகியம் இல்லாதவர்கள் நித்தம் பாத கமலம் பணிந்தால் உத்தமமான குழந்தை பேற்றை அருளுவாள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
பிரத்யங்கிராதாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர். பிரத்யங்கிராதாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர். சதுர்த்தசி நாளில் சண்டி ஹோமத்தை அகிலம் வியக்க புரிபவர். சதுர்த்தசி நாளில் சண்டி ஹோமத்தை அகிலம் வியக்க புரிபவர். அஷ்டமி நாளில் நடுநிசி யாகத்தை புரிந்து நமக்கு அருள்பவர். அஷ்டமி நாளில் நடுநிசி யாகத்தை புரிந்து நமக்கு அருள்பவர். குரு தரும் பாத கமலம் பெற்றால் சகல நலன்களும் பெருகிடுமே.
குரு தரும் பாத கமலம் பெற்றால் சகல நலன்களும் பெருகிடுமே. பிரத்யங்கிரா அன்னையின் அருள் பூரணமாக நிறைந்திடுமே. ஜெய் பிரத்யங்கிரா அன்னையின் அருள் பூரணமாக நிறைந்திடுமே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ PrathyangiradasaSwamigal அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள். பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி, தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும், சாப விமோச்சனம் பெறவும், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும், வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. இன்று மங்கள மகா சண்டி ஹோமம். இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வதனால் என்ன பலன்கள்னா, எல்லா விதமான மங்களங்களும் நம்மளை தேடி வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு கிடைக்காத அனைத்தும் கிடைக்கும். சண்டி ஹோமம் என்பது யாராலும் செய்ய முடியாத ஹோமம். அதாவது வருடத்துக்கு ஒரு முறை விசேஷமா செய்வாங்க சண்டி ஹோமம், நவச்சண்டி ஹோமம். ஆனா நம்ம பீடத்துல மாசம் மாசம் செய்யணும். பிரத்யங்கிரா எங்க பார்த்தாலும் இருக்கா. ஆனா ஜெய் பிரத்யங்கிரா என்று இங்க ஒருத்தி மட்டும்தான் இருக்கா, வேற எங்கும் கிடையாது.
ஜெய் பிரத்யங்கிரா என்பவள் இங்கு மட்டும்தான் இருக்கா, வேற எங்கும் கிடையாது. ஏன்னா ராகுகால பூஜையினால் உருவான சக்தினா அது ஜெய் பிரத்யங்கிரா தான். ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே என்ற மந்திரத்தை சொன்னதனால் உருவான ஒரு சாமினா அது ஜெய் பிரத்யங்கிரா தான். இந்த சண்டி ஹோமத்துல மட்டும் முதல் அத்தியாயத்திலிருந்து கடைசி அத்தியாயம் வரை நீங்கள் இருக்க வேண்டும். அப்பதான் முழுமையான பலனை பெற முடியும். அது செஞ்சு அதோடைய பலன் ஒவ்வொரு சங்கல்பத்தில் அந்த புடவை போடும் போதும் ஒவ்வொரு துளி நெய் விடும் போதும் ஹோமத்துல இன்று இந்த மண்ணை மிதித்தவர்களுக்கு இந்த யாகத்தின் முழு பலனையும் குடுமான்னு கேட்டு கேட்டு ஹோமம் பண்றேன். இன்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேருக்கும் இந்த யாகத்துடைய முழு பலனை குடுமான்னு யாகம் பண்ணிட்டு. அதனால நீங்க உண்மையா இருக்கணும், நீங்க பக்தியா இருக்கணும். இங்க பக்தி சிரத்தையோட வருவன் இந்த வாழ் இந்த உலகத்தில் என்ன நினைக்கிறியோ அது உனக்கு கிடைக்கும். அந்த அமைதியா உட்கார்ந்து இருக்கணும், மந்திரத்தை கேட்கணும், கேட்டது கிடைக்கணுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஜெய்பிரத்திங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே சொல்லிக்கிட்டே இருக்கணும், போற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். நினைச்சதெல்லாம் நடக்கும். தேடி வந்து பேசுவா, நீ தேடி போவா. எப்படி சர்வமங்கள எண்ணெயில அந்த பலன் இருக்கு. நீ கேட்டதும் உன்னை தேடி ஒரு நடக்காதுன்னு நினைக்கிறது நடக்கும், கிடைக்காதுன்னு நினைக்கிறது கிடைக்கும், முடியாதுன்னு நினைக்கிறது முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? வீட்டுல சர்வமங்கள எண்ணெயை ரெண்டு வேளை விளக்கேத்து, சதுரடிக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீட்டுடைய ஹாலில் வைக்கணும், ரெண்டு திசையில வைக்கணும். எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவோம். அந்த எண்ணெயை விட்டு விளக்கேற்றி பாருங்க. ஏற்றும் போது பிரச்சனை வரதான் செய்யும், பல பிரச்சனை வரும். இந்த விளக்கே ஏற்றக்கூடாதுன்னு வரும், இந்த பூஜையே பண்ணக்கூடாதுன்னு வரும். நிச்சயமா மாத்தி காட்டும். அதனால அந்த எண்ணெயை விட்டு விளக்கேற்றுங்கள். நீங்க நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். நாற்பத்தி எட்டு நாள், தொண்ணூறு நாள், சில பேருக்கு நூத்தி எண்பது நாள், சில பேருக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். உன் பிரச்சனையை பொறுத்து இருக்கு, அவ்வளவுதானே தவிர நடக்காம இருக்காது. ரெண்டு வேளை ஏற்றி பிரச்சனை வருதா மூணு வேளை ஏத்து, மூணு வேளை ஏற்றி பிரச்சனை வருதா என்ன வந்து பாரு. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த மாசம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி, ஆடி மாதம் ஒன்றாம் தேதி மிளகாய் ஹோமத்துக்கு பதிலாக மிளகு ஹோமம். ஜெய்பிரத்திங்கிரா அடு ஜெய்பிரத்திங்கிரா அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமத்தில் மிளகாய்க்கு பதிலாக மிளகு சேர்த்து ஹோமம் செய்யப்படும். அவசியம் கலந்து கொள்ளுங்கள். என்ன தேவையோ அது அத்தனையும் நடந்துவிடும். தயவு செய்து பயன்படுத்துங்கள். எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். அன்னையுடைய அனுகிரகம் இருக்க வேண்டும். ராகுகால பூஜை செய்து உணர்ந்தவர்கள் அத்தனை பேரும் பாதகமலம் வாங்க முயற்சி செய்யுங்கள். இப்பொழுது அம்பாளுக்கு நன்றி சொல்லி இந்த யாகத்தை பூர்த்தி செய்வோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி. பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக வாழ்வதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்து கொடுத்தமைக்கு நன்றி. குழந்தை செல்வம் கொடுத்தமைக்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி.
இதுபோல் எப்பொழுதும் எங்களோடு கூடவே இருந்து வழிநடத்த வேண்டும் தாயே. உன் பாதம் பணிந்து எங்கள் நன்றியை காணிக்கையாகின்றோம். நன்றி நன்றி நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் அம்பாள் தர வேண்டும் என்று அம்பாள் பாதம் பணிந்து மனதார வேண்டுகின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினோரு மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் உற்பாத படையோகம் போற்றி, ஜெய் அருள்வழங்கும் அன்னையே போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே, குலமகள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே, அரணும் நீயே, எண்ணமும் நீயே, செயலும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஜூலை பதினேழாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள்.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.